வணக்கம். செல்வகுமாரின் விரிவான வானிலை ஆய்வறிக்கை. அறிவியலும் ஆய்வாளரும் இன்னல்களும் ஈகையும் உண்மை நிலை உணர்த்துதல் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த அறிக்கையில என்னுடைய கஷ்ட நஷ்டங்களும் இருக்கும், நீங்கள் உங்களுடைய தவறான புரிதல் அறிக்கையும் இதுல இருக்கும். இது உண்மை நிலை அறிக்கைக்கூடிய வானிலை அறிக்கையோட இணைந்த ஆய்வறிக்கை தான். வானிலை அறிக்கை இதுல இருக்கும். உங்கள் ஊருக்கு மழை எப்பொழுது என்கிற அறிக்கையும் இதுல இருக்கும். ஆகவே இதை முழுமையா கேட்க விருப்பம் இருக்கிறவங்க தான் கேட்கணும். நான் நீங்க சொல்ற மாதிரி என்னோட சொந்த கதையை சொல்லிட்டு இருக்கேன்னா சொந்த கதையை சொல்லித்தான் ஆவேன். நான் எதுவும் அரசாங்கத்தில் வரி பணத்தை வாங்கிட்டு இந்த வானிலை அறிக்கையை நான் செய்யல. ஆண்டு முழுவதும் வானிலை அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேன். என்னுடைய சம்பள பணத்தை அப்படியே பள்ளிக்கே செலவு பண்றேன், வானிலை அறிக்கைக்கே செலவு பண்றேன். சொல்லலாம் சம்பாதிக்கிறேன்னு. கோடையிலையும் 25,000 ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்கேன். 2 மாதம் தான் பெரும்பாலானோர் வந்து பார்ப்பாங்க. பாக்கி இருக்கக்கூடிய 12 மாதத்துல 10 மாதம் யாருமே பார்க்க மாட்டாங்க. அந்த நாட்களிலும் 25,000 ரூபாய் மாதத்துக்கு, அந்த நாட்களிலும் 2,50,000 ரூபாய் செலவு செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொண்டு என்னுடைய கஷ்டத்தையும் வானிலையில் இருக்கக்கூடிய அறிவியல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் உலகளாவிய வெப்பமயமாதல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களுக்காக போராடுகிறேன் என்பதை உணர்ந்தும் உண்மை நிலையை உணர்த்துவதற்காக இந்த அறிக்கையை நீங்க கேட்கணும். தயவு செய்து இதை ஒன்னாவது கேளுங்க. ஏதோ நான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுனால நான் அப்படி அவங்க எனக்கு வேதனைகள் பலாயிர பல அதாவது ஆண்டுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் உங்களுக்காக செலவு செய்து இறுதியில அவப்பெயர் ஏற்பட்டால் எப்படி புலம்பாமல் இருப்பார்கள்? புலம்பித்தான் ஆவேன், வேறு வழி இல்லை. பொது வாழ்க்கைன்னா புலம்பித்தான் ஆகும். வருந்தான் வரணும். நான் பொது வாழ்க்கை அல்ல, நான் உங்களுக்கு உதவி செய்வதற்காக வந்திருக்கேன். நான் பொது வாழ்க்கையில் இல்லை. நீங்கள் கேட்டுக்கொண்டதன் பேர்ல உதவி. எப்படி சார் கேட்டுக்கொண்டீங்கன்னு கேளுங்க. அதாவது 1991 வானிலை அறிக்கை சொன்னேன். சார் அப்புறம் என்ன சார் உங்களுக்கு வயசு எத்தனை? சார் எனக்கு வயசு 52. 7 வயதிலிருந்து வானிலை ஆய்வறிக்கையை ஈடுபடுறேன். எனக்கு தெரிஞ்சு எந்தவித ஆதரவும் இல்லாமல் நானே வானிலை ஆய்வு நிறுவனம், மனசே வானிலை ஆய்வு நிறுவனம், மனதே ஆய்வு முயன்று தவறி கற்றது. 7 வருடம் எவ்வளவு வானிலை ஆய்வறிக்கையோட அனுபவம் எவ்வளவு? 45 வருட அனுபவம் வானிலை அறிக்கை. வானிலையில் வானிலை அறிக்கை சமர்ப்பித்தல எவ்வளவு வருஷம்? 91ல இருந்து இப்ப இன்றைக்கு 2024, கிட்டத்தட்ட 32 வருஷங்களுக்கு மேலாகிவிட்டது. வானிலை அறிக்கை சமர்ப்பித்து 32 வருடங்கள் வானிலை அறிக்கையை சமர்ப்பிக்க தொடங்கி 32 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. 10 வருடம் ஆந்திர பிரதேசம், மீதம் 22 வருடம், 22 வருடங்களுக்கு மேல் தமிழ்நாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆந்திர பிரதேசத்தில் இருந்தாலும் தமிழ்நாடு அறிக்கையும் இருக்கும், தமிழ்நாடு அறிக்கை தான் அங்கேயும் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, பல்வேறு புயல்களுக்கு முன்னெச்சரிக்கை வழங்கி இருக்கிறேன். எப்போ முதல் முதல்ல செல்போன் வாங்கியது 95ல நான் தான். அப்போ SMS ஒன்றுக்கு 5 ரூபாய், அதுக்கு முன்னாடி பேஜர். SMS 5 ரூபாய்க்கு 100 பேருக்கு எஸ்எம்எஸ் பண்ணா எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்துக்கணும். கால் பேசினாலே இன்கமிங் அவுட் கோயிங் 2 கால் காசு. ஒரு நாளைக்கு ரீசார்ஜ் செல்போனுக்கு ஒரு நாளைக்கு 1 GB 250 500 ரூபாய். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட இந்த ஜியோலாம் வர்றதுக்கு முன்னாடி கூட ஒரு நாளைக்கு 1 GB 200 ரூபாய்க்கு போட்டிங்கன்னா மதியமே காலியாகிடும் காலைல போட்டிங்கன்னா. அப்போ ஒரு நாளைக்கு 200 ரூபா, மாதத்துக்கு 6000 ரூபா நெட் கார்டுக்கு மட்டுமே செலவு பண்ணியிருக்கேன். 24 சிம் கார்டு வச்சுட்டு உங்களுக்கு எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கிறேன். டிக்டாக் டப்பாவில் போட்டு கலட்டி கலட்டி எஸ்எம் சிம்மை. ஏன் 10 பேருக்கு எஸ்எம்எஸ் அனுப்பினேன், 100 பேர் ஆனிச்சு, 200 பேர் ஆனிச்சு, 3000 பேர் ஆயிடுச்சு. அப்போ ஊடகம் எதுவும் இல்லை எனக்கு அனுப்புறதுக்கு. ஆக ஒன்றே ஒரு வழி எஸ்எம்எஸ் தான் இருந்துச்சு வழி உங்களுக்கு தகவல் தெரிவிக்க. ஆக எஸ்எம்எஸும் 100 பேர் எஸ்எம்எஸ்க்கு மேலே அனுப்ப முடியாதுன்னு கட்டுப்பாடு ட்ராய். அதனால வந்தது தான் 24 சிம் கார்டு அடுத்தடுத்த வரிசையான நம்பர் வச்சு. அதுலேயும் இறுதியில் நீங்கள் ஃபோன் பேசுறது இல்லைன்னு சொல்லி சிம் கார்டும் கட்டாயப்பட்டது. இறுதியாக வந்துச்சு வாட்ஸ்அப் வந்துச்சு இறுதியில். அதுலேயும் பல்வேறு குழுக்களை அனுப்பி கடுமையான ஹேங் ஆகி ஃபோன், பல்வேறு பிரச்சனைகள். அப்புறம் 5 5 ஷேர் பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டோம். ஒரு 100 பேருக்கு 5 5 அனுப்பணும். எத்தனை திருப்பம் அனுப்பணும்? 20 திருப்பம் அனுப்பணும். 1000 பேர்னா 200 திருப்பம் அனுப்பணும். 10,000 பேருக்குன்னா எவ்வளோ அனுப்பணும்? 2000 திருப்பம் அனுப்பணும். 1,00,000 பேர்னா 20,000 முறை அதை வந்து நம்ம மார்க் பண்ணணும். 20,000 முறை ஒரு நாளைக்கு மார்க் பண்ண முடியுமா? இதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஊடகம் தான் நம்மளுடைய இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஊடகம். அதுவும் என்னுடையதல்ல, அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. என்னுடையதாக இருந்திருந்தால் ஏன் அரசுக்கு இலவசமாக வானிலை அறிக்கை கொடுக்கிறேன்? உழவன் செயலிக்கு, தமிழ்நாடு அரசின் வேளாண்மை துறையோட உழவன் செயலிக்கு 5 லட்சம் பார்க்கறது பேர், 5 லட்சம் பேர் இலவசமா பார்த்துட்டு இருக்காங்க. 5 லட்சம் பேர் எந்தவித பணப்பயனும் இதற்காக பெற மாட்டேன் என்று எழுதி வழங்கிவிட்டு வானிலைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன் உழவன் செயலிக்கு அரசு, தமிழ்நாடு அரசுக்கு. இன்னும் ஈரோடு மாவட்டம் சக்தி சுகர்ஸ், சிவகங்கை மாவட்டத்திற்கும் ஈரோடு மாவட்டத்திற்கும் வானிலை அறிக்கை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வானிலை அறிக்கைக்காக அவர்களுக்கும் வழங்கி வருகிறேன். இன்னும் யார் வேணாலும் எடுத்து உங்க யூடியூப்ல போட்டுக்கலாம்னு சொல்லி வானிலை அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேன். எனக்கு என்ன தேவை? விவசாயிகளுக்கு சென்றடைய வேண்டும், அதுதான் என்னுடைய நோக்கம். 2 மாதம் மட்டும் அதிக பேர் பார்ப்பாங்க, மீதம் பேர் எல்லாம் பார்க்கறது எல்லாமே தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள்ல தான் பார்ப்பாங்க. எங்க? மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், பாலக்காட்டு கணவாய் பகுதி, அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. 10 மாதம் பயன்பெறக்கூடிய இடம் பெரும்பாலும் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள். ஓகே, 2015 தேதியில பாலக்காட்டு கணவாயில தென்னை மரங்கள்லாம் அப்படியே மட்டையெல்லாம் சரிந்து ஒற்றை ஒற்றை குருத்து மட்டும் மேல இருந்துச்சு. சில இடங்கள்ல அந்த குருத்து கூட இல்லாமல் ரொம்ப சோகமா இருந்துச்சு. நானே பார்த்துட்டு வேதனைப்பட்டுட்டு இருந்தேன். பல்வேறு மாவட்டங்கள் விவசாயம் வறட்சி காரணமாக பாதிக்கப்பட்டது. நல்லா யோசிச்சு பாருங்க, நடந்தது எல்லாமே பேசப்பட்டது அல்லவா? எலிக்கறி சாப்பிட்றாங்க, அது இதெல்லாம் பேசப்பட்டது ஒரு நாள் டெல்டாவில் எல்லாம் அது பேசப்பட்டதும் நடந்ததோ, அது நான் அது அரசியலாக்க விரும்பவில்லை.
எவ்வளவு சூழ்நிலையில் இருந்தோம். திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்தில் எல்லாம் தென்னைகளை, தென்னந்தோப்புகளை இனிமேல் நாம் அதை பராமரிக்க முடியாது, வெட்டி சாய்த்து விடுவோம் என்ற முடிவுக்கு போனார்கள். நேரடியாக கைபேசியில் பேசினவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? சார், எங்களுக்காக ஒரு வானிலை அறிக்கை கொடுங்க, இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் சொல்லும் அறிக்கை எங்களுக்கு சரியாக விளங்கவில்லை, சரியாக எங்கள் ஊருக்கு கிடைக்கப்பெறவில்லை, எங்களுக்கு எங்கள் பகுதிக்கு உண்டான ஒரு தெளிவான வானிலை அறிக்கையாக இல்லை, டெல்டாவிற்கும் சென்னைக்குமாக இருக்கிறது, எங்கள் பகுதிக்கு ஒரு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். வாகனத்தை எடுத்துக்கொண்டு 2 வாகனத்தில் வந்து கேட்டுக்கொண்டார்கள், எங்களுக்கு வானிலை அறிக்கை வழங்க வேண்டும் என்று. நான் சொன்னேன், தென்னையெல்லாம் விற்க வேண்டாம், தோப்பையெல்லாம் விற்க வேண்டாம், மரத்தை வெட்டாதீர்கள். வரக்கூடிய நாட்களிலே அதிகமான மழைப்பொழிவு பொழியக்கூடிய நாட்களாக மாதம் ஆண்டுகளாக இருக்கும். 2018 வெள்ளம் கூட வரலாம் கேரளாவிலே, மேற்கு தொடர்ச்சி மலையிலே என்று சொன்னேன். எவ்வளவு தெரியுமாக சமாதானப்படுத்தினேன் அவர்களை. சமாதானப்படுத்தியவர்கள் மனதிற்கு உறுத்தும். தோப்பை விற்க வேண்டாம், தோப்பு மீண்டும் செழிக்கும், தென்னை காய்க்கும், தென்னை செழிக்கும் என்று சொன்னேன். மனதிற்கு தெரியும் எப்ப சொன்னேன்னு. அவர்கள் விற்க போறேன்னு ரொம்ப போயிட்டாங்க. வேண்டாம் வேண்டாம், விற்காதீங்க, மழை பெய்ய போது, மழை பெய்ய போது, வெட்டாதீங்க, விற்க போது சொல்லி கொண்டு வந்து நிமிர்த்தி வைத்தேன். இன்றைக்கு தோப்பு விற்க வேண்டிய நிலையில் இருந்தது. கடுமையான ஒரு விலை போய் இருக்கிறது இன்றைக்கு. அதுக்கு நான் மட்டும் இல்லை, உங்களுடைய உழைப்பு அது வேற விஷயம். வானிலை அறிக்கையில் அன்றைக்கே மனதை சோர்வு விட்டு மனதிற்கு ஊக்கமூட்டி ஓரளவிற்கு பாலக்காட்டு கணவாய் பொள்ளாச்சிக்காகவும் உடுமலைப்பேட்டைக்காகவும் கோயம்புத்தூருக்காகவும் ஈரோடுக்காகவும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்காகவும் ஊர் ஊரா தெரு தெருவா நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கன்குளம், குடிமங்கலம், கொங்கல் நகரம், முக்கோணம் என்று இப்படியே வாசித்துக் கொண்டு உங்களுக்கென்று ஒரு வானிலை அறிக்கை கொடுத்து வந்த அன்றைக்கிலிருந்து அதற்கு பிறகு அதெல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு. உண்மையில் ஒரு 2018 கஜா புயல் வந்தது. கஜா புயல் வேதாரண்யத்தில் கரை கிடக்குன்னு சொன்னேன். ஒரு மாதத்துக்கு முன்பே அரசுக்கு எச்சரித்து, அரசுக்கு வேதாரண்யத்தில் தான் கரை கிடக்கும், தயவு செய்து நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலர்கள், அப்போ மயிலாடுதுறை ஒன்றாக இருந்தது, மயிலாடுதுறைக்கோ பூம்புகாருக்கோ செல்ல வேண்டாம், அங்கே எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. நாகப்பட்டினத்துக்கு தெற்கே, அதுவும் குறிப்பாக வேதாரண்யத்தில் தான் பாதிப்பு இருக்கும். வேதாரண்யம் பட்டுக்கோட்டை சாலையில் தான் போகும். திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் கொடைக்கானல் வரைக்கும் முன்னெச்சரிக்கை கொடுத்து வழித்தடத்தில் இருந்தவர்களுக்கு முன்னெச்சரிக்கை நேரடியாக சொன்னால் அச்ச உணர்வை ஏற்படுத்தும் என்பதனால அரசுக்கு, அரசு இயந்திரத்திற்கு, மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு, மாவட்ட பொறுப்பு வகிக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கு, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி கடுமையான ஒரு புயலே வராது என்று நினைத்து கொண்டிருந்த நிலையில, புயலே வராது நினைச்சிட்டு இருந்தாங்க மக்கள். ஆனால் அரசு இயந்திரத்திற்கு கடுமையான வரும் வரும், தயவு செய்து வேதாரண்யத்திற்கு முன்னெச்சரிக்கை கொடுங்கள். தலைஞாயிறு, வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, கோட்டூர், முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அப்படியே திருச்சி மாவட்டம் தெற்கு பகுதி வரைக்கும் மருங்காபுரி, மதுரை மாவட்டம் மேலூரையும் தாண்டி திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதி வரைக்கும் முன்னெச்சரிக்கை கொடுங்கள் என்றோம். யாருக்கும் தெரியாது, பணிக்கு சென்றவர்கள் திரும்பி வந்து மாட்டிக்கொள்வார்கள் என்றோம். அதன்படி கடுமையாக முன்னெச்சரிக்கை எடுத்ததன் காரணமாக 10,000 பேரை மீட்டெடுத்து திருமண மண்டபங்களிலும் பல்வேறு இடங்களிலும் பாதுகாப்பாக தங்கி வைத்த பிறகு ஏற்பட்ட சோகம், அவர்கள் வீடை இழந்தார்கள். அந்த வீட்டில் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார்கள்? அதற்கு பிறகு என்னை சொன்னார்கள், 10,000 பேர் உயிரை காப்பாற்றினேன், உங்களுக்கு ஒரு விருது வழங்கப் போகிறோம் என்றார்கள். நான் சொன்னேன், எனக்கு விருது வழங்க வேண்டாம். விருது வழங்கினால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்திற்கு ஒரு கோபமாக இருக்கும். ஏனென்றால் நாமே பெருமைப்படுத்தும் பொழுது அவர்கள் ஏதோ சொல்லவில்லை என்று போல் ஆகிவிடும். ஆகவே வேண்டாம், நீங்கள் விருது வழங்குகிறேன் என்று சொன்னதே ஐநா சபை கொடுத்த விருது போல, மக்களை காப்பாற்றினேன், உயிர் காப்பாற்றினேன், 10,000 உயிர்கள் காப்பாற்றினேன் என்று சொல்லும் பொழுது அதுவும் ஒரு ஐநா சபை விருது போல, எனக்கு அதுவே போதும் என்று சொல்லிவிட்டேன். உடனே அடுத்த சில நாட்களிலே என்னை யார் என்று தெரியாது என்று சொல்லிவிட்டார்கள். சில மாதங்களிலேயே வணக்கம் என்றால் வணக்கம், யார் என்று தெரியாது என்று சொல்லிவிட்டார்கள் சில மாதங்களிலேயே. அடுத்தடுத்த நிகழ்வுகள், ஒரு சில நிகழ்வுகள் இயற்கையின் அதாவது கடல் நீரோட்டத்தில் ஏற்பட்ட இரண்டு வேறு கிளைகள் காரணமாக மாறியதன் காரணமாக வந்திருந்தால் அதை விட பேரழிவை ஏற்படுத்தியிருக்கோம். வராமல் திசை மாறியதன் காரணமாக தூக்கி மிதித்தார்கள். மகிழ்ச்சியுடன் இருந்தேன் இயேசுநாதர் போல். இன்னதென்று செய்யாமல் செய்கிறீர்கள் என்னை, இன்னதென்று செய்யாமல் செய்கிறீர்கள் நீங்கள் என்று நான் மன்னித்துக் கொண்டுதான் இன்னும் இருக்கிறேன். அப்படியே ஓடுகிறது பல ஆண்டு. அன்றைக்கிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எனக்காக உதவிகள் வந்தவர் மாகாண்கள், பெரிய மாகாண்கள். இதே கோயமுத்தூரில் இருக்கக்கூடிய காட்டம்பட்டியை தாசநாயக்கம்பாளையத்தில் இருக்கக்கூடிய மாண்புமிகு மாமனிதர், மிக உயர்ந்த மாமனிதர், தெய்வ பிறவி என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே இன்றைக்கும் உலகம் போற்றும் மகான், மரியாதைக்குரிய தைரோகேர் நிறுவனத்தினுடைய குடும்பத்தினர் இருவரும், குடும்பத்தினர் அனைவருமே இன்றைக்கு வரைக்கும் என்னை உயிர் கொடுத்து கொண்டு உங்கள் வானிலைக்காக உங்களுக்காக என்னை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் என்னை சொல்ல வேண்டும். இல்லைன்றால் எப்பொழுதே நான் எப்பொழுதே படுத்திருப்பேன். மிக தெய்வம் எனக்கு இன்றைக்கும் என் இதில் இருக்கு. எனக்கு போட்டோவில் இருக்கு, எழுதுகிறத படிக்கிற பாருங்க அவங்க போட்டோவை. எனது தந்தைக்கு பிறகு எனக்கு வழிகாட்டும் வாழும் தெய்வம் என்று குறிப்பிட்டிருக்கிறேன். மேலும் சிலரை குறிப்பிட்டிருக்கிறேன், எனது வழிகாட்டி என்று சிலரை. ஆகவே இப்படியெல்லாம் நான் நெஞ்சத்தில் பதித்துக் கொண்டு உங்களுக்காக நான் பணியாற்றி கொண்டிருக்கும் இந்த வேளையில பல்வேறு புயல்கள் வந்து எல்லாவற்றிற்கும் வானிலை அறிக்கை கொடுத்து பல்வேறு உயிர்களை காப்பாற்றினேன், சேதங்களை தவிர்த்தேன், விவசாயத்துக்கு லாபத்தை ஊட்டினேன் என்ற பொழுதெல்லாம் என்னை எதுவும் பேசவில்லை. அப்பொழுதெல்லாம் எனக்கு எதுவும் செய்யவில்லை, என்னை பாராட்டவில்லை. ஆனால் ஒரு நிகழ்வு, இரண்டு நிகழ்வு சற்று இயற்கை மாறுபாட்டால் போனாலும் இன்னும் நிகழ்வு இருக்கிறது என்று பொறுமை இல்லாமல் என்னை கஷ்டப்படுத்துகிறார்கள். இந்த ஆண்டு மட்டும் எடுத்துக்குவோம், பழசெல்லாம் வேண்டாம், இந்த ஆண்டை மட்டுமே எடுத்துக்குவோம். இந்த ஆண்டில் முதல் தொடக்கம் திருவண்ணாமலை வெள்ளம். எவ்வளவு எச்சரித்தேன், சென்னை கூட மழை கொடுக்காது, முதல்ல சென்னைக்கு கொடுத்தாலும் நிகழ்வு திசை மாறி அது மரக்காண வரும்.
காற்று இரு காற்று இணைவு தெற்கே இருக்கும். மழை தொடங்காத கடலூருக்கு தொடங்கும், விழுப்புரத்திற்கு தொடங்கும். கரை கடக்கவில்லை, கரை கடக்கும் பொழுது அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். கரை கடக்கும் பொழுது அது மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக போகும் என்று சொன்னோம். ஆனால் அது பாலக்காட்டு கணவாய் என்று வாய்ப்பு என்று சொல்லியிருந்தோம். ஆனால் அதை வாய்ப்பாக நீங்கள் உறுதி என்று எடுத்துக்கொண்டீர்கள். நிகழ்வு செயலிழந்து கரை கடந்திருந்தால் தான் அது வாய்ப்பு. ஆனால் செயலிழக்காமல் அது திண்டிவனம் வரைக்கும் புயலாக வந்து பிறகு மண்டலமாக வந்து கல்வராயன் மலை தடுத்ததன் காரணமாக அது அப்படியே திசை மாறி ஊத்தங்கரை வழியாக கர்நாடகா போனது. கல்வராயன் மலை ஏன் அடிபீடத்தில் இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி வலிமையாக இருந்தது. கடல் நீராவியை எடுப்பது போல தரை அருகே இருக்கக்கூடிய வெப்பத்தை உறிஞ்சி கொண்டிருக்கும். அதனாலதான் உயிர் பெற்றிருக்கிறது. கடல்ல உயிர் உறிஞ்சுவது போல தரையிலே உறிஞ்சும், தரையில் இருக்கக்கூடிய வெப்பத்தை, தரை வெப்பத்தை, தரைன்னா மண்ணில் இல்ல, அடிபீட கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய வெப்பத்தை உறிஞ்சும். அது கல்வராயன் மலை போனதும் தரை வழியாக திசை மாறி காற்று தடுத்து அது செங்கம் வழியாக ஊத்தங்கரை வழியாக போய்விட்டது. ஒரு நிகழ்வு போய்விட்டது என்றால் மழை இல்லை என்ற அர்த்தமா? அடுத்த நிகழ்வு இருக்கு என்று சொல்லியிருந்தோம். சென்னை வரை எட்டியது. மீண்டும் இரண்டாவது சுற்று வெள்ளம் கொடுத்தது. திருவண்ணாமலையில ஏரிகளை நிரப்பியது. கழுத்து அதாவது ஏரிகள் சிலர் இன்னும் ஒரு 2 சென்டிமீட்டர் பெஞ்சா ஏரி உடைஞ்சிரும். வழிய வழிய தண்ணீர் ஐயோ ஐயோ என்று அவர்களை சமாதானப்படுத்தி கொண்டிருக்கிறேன் திருவண்ணாமலை மாவட்ட மக்களை. அவலூர்பேட்டை அங்கு இருக்கக்கூடிய சேத்துப்பட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த ஏரிகள் இரண்டு, தயவு செய்து கவலைப்படாதீர், தயவு செய்து திருவண்ணாமலை தீபத்திற்கு மழை நின்றுவிடும். திருவண்ணாமலை அந்த மாவட்டத்தில் பெய்யக்கூடிய மழை தயவு செய்து அச்சுறுத்தும் மழையாக இருந்தாலும் கவலைப்படாதீர், நின்றுவிடும் நின்றுவிடும் என்று அவர்களை சமாதானப்படுத்தி வைத்துக் கொண்டிருந்தேன். அதற்கு பிறகு வந்தது வெள்ளம். அரியலூருக்கும் கடலூருக்கும் மயிலாடுதுறையின் வடக்கு பகுதிக்கும் மணல்மேடு போன்ற சுற்றுவட்டார பகுதிக்கு அதே நிகழ்வு தான். எங்க இருந்தது? இலங்கை அருகே இருந்தது. அப்போ சென்னைக்கு மழை பொழிவு கொடுத்துச்சு. இலங்கை அருகே இருந்தது. திரிகோணமலை அருகே வந்து முல்லைத்தீவு வந்தது. முல்லைத்தீவிற்கும் யாழ்ப்பாணத்திற்கும் ரொம்ப தொலைவில்லை, 50 கிலோமீட்டர். அந்த புயலோட கண்ணே 100 கிலோமீட்டர். நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த மையம் மன்னார் வளைகுடா வழியாக போகும் என்று சொல்லி இருந்தோம். ஆனால் அது யாழ்ப்பாணம் வந்து மன்னார் வளைகுடாவிற்கு திரும்பி இருந்தால் டெல்டாவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கும். 50 கிலோமீட்டர் வடக்கே வந்திருந்தால் டெல்டாவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கும். அது யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை வராமல், பாக்ஜலசிந்தியோட கோடியக்கரை முனையை ஒட்டி வராமல் அப்படியே ராமேஸ்வரம் பகுதியை நோக்கி திரும்பியது. இப்படி ஒரு இதற்கும் நான் ஒரு முறை அனுபவப்பட்டிருக்கிறேன். இப்படித்தான் ஒரு நிகழ்வு. கோடியக்கரை முனை வராமல் தலைமன்னாருக்கு அப்படியே ராமேஸ்வரத்துக்கு திரும்பிய பொழுது வேதாரண்யத்தில் மழை பெய்யல. ஏற்கனவே என் மேல வழக்கு தொடர்வேன் என்றால் ஒருவர். மழை பெய்யாமல் போய்விட்டது, என் மீது வழக்கு தொடர்வேன் என்றால் எப்பொழுது? சுமார் ஒரு 2008ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன். வந்த நிகழ்வு, வேதாரண்யத்துக்கு மழை தரும் என்று சொன்னீர்கள், பெய்யாமல் போய்விட்டது, என் வயலிலே தண்ணீர் இல்லை, இப்பொழுது வழக்கு தொடர்வேன் என்றார். அன்றிலிருந்து கூட நான் வானிலை அறிக்கை சொல்வதை நிறுத்தி விடுவோம் என்றோம். அன்னைக்கு கூட எனக்கு உதவியாக இருந்தவர்கள் மா மனிதர்கள், பல நல்லுள்ளம் கொண்டவர்கள். அன்றைக்கு நான் விட்டுட்டு போயிருப்பேன். அதே போலதான் இன்றைக்கும் அப்படியே யாழ்ப்பாணம் வராமல் வடகோடி வராமல் வடமுனை வழியாக போய்விட்டது. அவ்வளவுதான். வடகோடி வராமல் வடமுனை வழியாக. இலங்கை தமிழ் மக்களுக்கு தெரியும். அது முல்லைத்தீவு வழியாக நெடுந்தீவிற்கு தெற்கு புறமாக தலைமன்னார் வந்து அப்படியே ராமேஸ்வரத்தின் தனுஷ்கோடிக்கு அருகே இருக்கக்கூடிய சேது பாலம், ஆதம் பிரிட்ஜ் என்படக்கூடிய அந்த பிரிட்ஜ் வழியா, அந்த ஆழம் குறைந்த அந்த பகுதி வழியாக அப்படியே மன்னார் வளைகுடாவுக்குள் போகும் அப்படின்னு பார்த்தோம். மன்னார் வளைகுடா போயிடுச்சு. ஆனால் ஆழமான பகுதிக்கு போனிச்சா போகல. ஆனால் வடக்கு பகுதியாக ராமநாதபுரத்தை ஒட்டியே வந்து தூத்துக்குடி போய் கரை கடந்தது. தூத்துக்குடி போய் கரை கடந்து திருநெல்வேலி போய், திருநெல்வேலியில் அந்த நிகழ்வு இருந்தப்போ மழை பெஞ்சிருக்காது. ஏன்? கடல்ல இருந்தப்போ மழை பெஞ்சிருக்கும், நிகழ்வு அங்கிறப்போ மழை பெய்திருக்காது. ஏன்னா அது குறைந்த அழுத்த பகுதி ஆயிடுச்சு. அப்போ மழை எங்க பெஞ்சுது? கொடைக்கானல்லையும் திருமூர்த்தி மலையிலையும் தேனிலையும் பொய்தது. அதே போல ஸ்ரீவில்லிபுத்தூர்லையும், அப்புறம் கேரளாவில் பொழிந்தது, அது சுற்றிலும் பொழிந்தது, ராமநாதபுரத்தில் பொழிந்தது, மதுரையில் பொழிந்தது. மதுரையில் அந்த பக்கம். ஆக அது மேற்கு நோக்கி நகர்ந்து தற்பொழுது அரபிக்கடலில் நின்று கொண்டிருக்கிறது. அப்போ எங்க பெய்யல? உடுமலைப்பேட்டை பெஞ்சுது. குடிமங்கலத்துக்கு வடக்கே பெய்யல, குடிமங்கலம் பொள்ளாச்சி சாலைக்கும் வடக்கே பெய்யல, அவ்வளவுதான். ஆனாலும் தூறல் சாரல் நனைக்கும் மழைகள் கொடுத்தது. திண்டுக்கல்ல கொடைக்கானல் பகுதியில் கொட்டியது மழை, பாறைகள் உருண்டது. எவ்வளவு எச்சரிக்கை கொடுத்தோம், குற்றாலம் போகாதீங்க, குற்றாலம் போகாதீங்கன்னு. குற்றாலம் போயிருந்தா என்ன இருக்கும்? யானையே வந்து அருவியில விழுவுது. அவ்வளவு நீர்ல யானை வந்து, அவ்வளவு பெரிய யானையே அந்த அருவி தண்ணிக்குள்ள தெரியல. எங்க தெரியுது? ஆற்றுல அடிச்சுட்டு போய் ஒதுங்கி கிடக்கிற இடத்துல போய் பாக்குறாங்க, யானை கிடக்குது. யோசிச்சு பாருங்க, எச்சரிக்கை கொடுத்தேனா இல்லையா? திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை நாலுமுக்கு ஊத்து ஊத்து ஊத்துன்னு ஊத்துன்னு சொன்னேன், ஊற்றியது. தூத்துக்குடிக்கு வந்தது வெள்ளம். அங்கிருந்து தண்ணி கிராமப்புறங்களில் பெய்த தண்ணி, பாபநாசத்தை தண்ணீர் திறக்காமலே வெள்ளம். ஏரி குளங்களை பல்வேறு ஏரி குளம் நிரம்பி இருக்குது. டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதி கொல்லுமாங்குடி தொடங்கி மழை வெள்ளம். கும்பகோணத்திற்கு வடக்கே மழை வெள்ளம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் பல இடங்களில் வெள்ளம் சூழ்ந்தது, வயல்கள்லாம் மூழ்கியது. அரியலூர் மாவட்டத்தில் அவ்வளவு எச்சரிக்கை கொடுத்தும் ஆற்றில் தங்கிய ஒரு குடும்பத்தினர் மீட்டார்கள். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 3 உயிரிழப்புகள், ஆற்றில் அடித்து செல்லப்பட்டவர் ஒன்று, வீடு இடிந்து 2 பேர். எல்லாருக்கும் எச்சரிக்கை கொடுத்தோம். எச்சரிக்கையாக இல்லாமல் இருந்ததுனால ஏற்பட்ட உயிரிழப்பு அது. எங்கே மழை பெய்யல? ஒரே ஒரு இடம் புதுக்கோட்டை மாவட்டம் மேற்கும் பெய்யல சார், திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கும் பெய்யல சார். உண்மைதான். ஏரிகளை நிரப்பல, அவ்வளவுதான் பெய்திருக்கிறது. ஏரிகளை நிரப்பல, பழ விடுதியில கூட பெய்திருக்கு. ஆகவே பெய்திருக்கிறது, ஆனால் ஏரிகளை நிரப்பல. நிரப்புன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன், பெய்யும் என்று சொல்லிக் கொண்டுதான் இருக்கேன். அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நீலகிரி பெய்யல. நீலகிரிக்கு ஒருத்தர் சொன்னாரு, நான் வானிலை கரிக்க தவறிவிட்டேன், நீலகிரி மாவட்டத்திற்கு வந்த நிகழ்வு போய் திரும்பி போய் திருவண்ணாமலையில மழைப்பொழிவை கொடுத்துக்கிட்டு இருக்கு, நீங்க என்ன கணிக்கிறீங்க? திரும்பி போயிட்டு தெரியலையா, திரும்பி போனது கூட தெரியலைங்கிறார். அது வந்துகிட்டு இருக்கிறது கொட்டிக்கிட்டு இருக்கு அவருக்கு தெரியல. அடுத்தவர்களை மனதை புண்படுத்துவதற்காக வார்த்தைகளை பயன்படுத்துறீங்க. அடுத்தது அப்படியே மேற்கு நோக்கி பயணித்தது, அது போயிட்டு அரபிக்கடலுக்கு போனிச்சு, சோமாலியா வரைக்கும் போயிடுச்சு. அடுத்த நிகழ்வு இப்போ லட்சத்தை விட நின்றுட்டு இருக்கு. அது மேற்கு நோக்கி கிழக்கு நோக்கி திரும்பிடுச்சு. ஏன் கிழக்கு நோக்கி திரும்பிடுச்சு? இந்திய பெருங்கடல்ல நம்ம நிலநடுக்கோட்டை ஒட்டிய ஒரு நிகழ்வு போய் மொசாம்பிக் நாட்டில் போய், அதாவது ஆப்பிரிக்க நாட்டை போய் கரை கடந்து சுமார் 1000க்கு மேற்பட்ட உயிரை கொண்டிருக்கிறது. 250 கிலோமீட்டர் வேகத்தில் புயலடிச்சு அது இழுத்ததன் காரணமாக மேற்கு நோக்கி போனிச்சு, தென்மேற்கு நோக்கி போனிச்சு. இப்ப அது செயலிழந்த காரணமாக அதிலிருந்து விடுபடுகிறது. இந்த நிகழ்வு இழுக்கிற காரணத்தினால வங்கக்கடல் நோக்கி குமரிக்கடல் வழியாக இலங்கையின் தெற்கு புறம் வழியாக வரப்போகிறது. அதே போல இப்ப இருக்கிற நிகழ்வு சென்னைக்கு அருகே போய் நெல்லூருக்கு அருகே போய் ஆந்திரா வரைக்கும் மழைப்பிடிப்பை கொடுத்து விட்டு மீண்டும் திரும்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். ஒன்று வரணும், இல்லைன்னா போயிட்டு திரும்பி வரும். நேரடியாக கடக்க வாய்ப்பு, இல்லைன்னா போயிட்டு திரும்பி வரணும் தான் சொல்லிட்டு இருக்கேன். வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆகவே இந்த நிகழ்வு மட்டும் இல்ல, அடுத்து 25ஆம் தேதி வரை மழை இருக்கும், 24ஆம் தேதி வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு அடுத்த நிகழ்வும் இருக்கு மாத இறுதின்னு சொல்லிட்டு இருக்கேன். 27, 28, 29 நிகழ்வுகள் இருக்குன்னு சொன்னா நீங்க இருக்கிறது இல்லை. ஆகவே இவ்வளவு எவ்வளவு பேர் தெரியுமா எனக்கு கால் பண்றீங்க? யாருக்காவது போன்ல 50,000 போன் நம்பர் இருக்குமா? 50,000 போன் நம்பர் என்னோட போன்ல இருக்கு. 50,000 பேர் போன் பண்ணி என்னுடைய மூளை என்ன செய்றீங்க, வறட்சியாக வச்சிடுறீங்க. மூளை வறண்டு போயிடுது, பொறுமையா இருக்கிறது இல்லை. நேற்றைக்கு அவ்வளோ கால். ஏன் பில மாதிரிகள்லாம் ஆந்திரா போகுது, கர்நாடகா அங்க போகுது, ஒடிசா போகுதுன்னு சொன்னோன்னா இங்க கால். கடந்த நிகழ்வு கூட இங்க வராமல் போயிடுமோ, தென் மாவட்டங்களுக்கு வராமல் போயிடுமோன்னு தென் மாவட்டங்கள்ல இருந்து கால் வந்துச்சு அவ்வளவு. தென் மாவட்டங்களுக்கு இப்ப வெள்ளப்பெருக்கு. ஆனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பிறகு வெள்ளம் உடைச்சிட்டு போய் இப்ப தண்ணி இல்லாம இருக்காங்க சில இடத்துல, ஏரிகள்ல தண்ணி இல்லாம தேக்கி வைப்பதில் சார் பிரச்சனை ஏற்பட்டதுனால. ஆனால் சில இடங்கள்ல தேக்கி வைக்க முடியாமல் ஆறுகள்ல போயிட்டு ஆனா ஏரிய நிரப்பாம போயிட்டு அப்படியும் பிரச்சனை இருக்கு. வெள்ளம் வந்த மாவட்டங்கள்லையும் அவர்களும் கால் பண்றாங்க. என்னோட நிலைமையை புரிஞ்சுக்குங்க. வெள்ளம் வந்த பகுதிக்கு சமாதானப்படுத்த வேணும், அச்சம் இல்லாமல் அவங்களை வச்சுக்கணும். வெள்ளம் வராத பகுதிகளுக்கும் மழை இருக்குங்கிற உண்மையை சொல்ல வேண்டும். எப்படி சொல்வது? கிருஷ்ணகிரிக்கு மழை இருக்குன்னு சொன்னா திருவண்ணாமலை மாவட்டம் பயப்படுறாங்க. வேலூருக்கு மழை இருக்குன்னா திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் பயப்படுறாங்க. எப்படி சொல்வது? ஒரு திருப்பம் தான் நீங்க கால் பண்ணுவீங்கன்னு சொல்லுவீங்க. ஆனா எனக்கு வர்ற கால் முதல் முறை பண்ணுவது மட்டுமே 1000. எந்த பணியை நான் சிறப்பா பண்ணுவேன்? ஆசிரியர் பணியையும் குடும்ப பணியையும் வானிலை அறிக்கை பணியையும் எல்லாமே சிறப்பா பண்றதுனாலதான் என்னால எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னுடைய வகுப்புல இருக்கிறவங்க 30 பேர்ல 25 பேர் 100க்கு 100 எடுக்க வச்சிருக்கேன். 24 பேர் 100க்கு 100. சார் பாக்கி 6 பேர் என்னாச்சு? 6 பேர்ல 2 பேர் 80, பாக்கி இருக்கக்கூடிய 4 பேர்ல 2 பேர் 60, 2 பேர் மட்டும் 45 50 மார்க் வாங்கிட்டு இருக்காங்க. அவர்களுடைய மன மூளை திறன் அவர்களையும் நான் கொண்டு வருவதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறேன், பாடுபட்டு கொண்டிருக்கிறேன் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கிருந்தோ பேசினால் இல்ல, வந்து நேராக வந்து பாருங்கள். அதனாலதான் உங்களுடைய காலை அட்டன் பண்ண முடியல. 3 பணியையும் சிறப்பாக செய்ய முயற்சி பண்றதுனாலதான் பண்ண அட்டன் பண்ண முடியல, குடும்ப பணியையும். அதனால உங்களுக்கு ஒருத்தரை நான் ஒருவர் கால் அட்டன் பண்ணலன்னா அவங்க வந்து மனசுல ரொம்ப தலக்கணம் முடிஞ்சு போச்சு, எடுக்க மாட்டேறாருன்னு. எடுக்க முடியாது என்னாலங்க, பணி செய்யணும். VVVIP phone number கூட என்னால் எடுக்க முடியல. சரி, அப்படிதான் இருக்கிறேன்னா அவங்களே மண்டையை வறட்சியாக வைக்கிறாங்க, காய வைக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. என்ன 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 எதற்காக இந்த பதிவுங்கிறது இதுல ஒரு அறிக்கை ஒன்று போடுறாங்க, அதை கேளுங்க. இதுலயே பாருங்க என்ன சொன்னதுனால இந்த பதிவு. மழை இருக்குன்னு சொல்றதுக்குள்ளரே பொறுமை இல்லாம அவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க. என்ன பனி நேற்றைக்கு பேசுறாங்க, நான் சொன்ன அப்பவே பனி வந்தா மழை இருக்காதுன்னு சொன்னேன், கார்த்திகை தீபம் இருந்தா மழை இருக்காதுன்னு சொன்னேன். இவர் கேட்டாரா? இப்ப மழை போயிட்டு பாருங்க. யாரு போயிட்டுன்னு சொன்னா நிகழ்வு 21ஆம் தேதி வரை இருக்கு, அடுத்தடுத்த நிகழ்வு இருக்குன்னு சொல்றதுக்குள்ளேயே ஆரம்பிக்கிறீங்க. இப்ப எதனால இந்த பிரச்சனைங்கிறது இப்ப ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்க, இதை கேளுங்க ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிடம். இது என்ன எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்காருன்னு பாருங்க, ஒரே நிமிடம்.
நீங்கள் சொன்னீங்க 3 நிகழ்வு கோயம்புத்தூர் தான் கழக்கம்னு. உங்கள் ஆய்வு அறிக்கை எந்த லட்சணத்தில் இருக்குது? உங்களுக்கு எதுக்கு சார் இந்த ஆய்வு அறிக்கை இல்லை? பேசாம பொட்டி கட்டி மூட்டை கட்டி வச்சுட்டு உங்கள் ஆய்வு அறிக்கையில் மூட்டை கட்டி வச்சுட்டு அடுத்த போல பாருங்க. உங்களுக்கெல்லாம் வானிலை அறிக்கை சொல்ல தகுதியே கிடையாது, இத்தனோடு கிடையாது, சரிங்களா? வானிலை ஆய்வாளர் நீங்கள் ஏதாச்சும் எருமை மாடு இருந்தால் மேய்க்க போங்க. நீங்கள் சொன்னீங்க 3 நிகழ்வு கோயம்புத்தூர் தான் கழக்கம்னு. உங்கள் ஆய்வு அறிக்கை எந்த லட்சணத்தில் இருக்குது? உங்களுக்கு எதுக்கு சார் இந்த ஆய்வு அறிக்கை இல்லை? பேசாம பொட்டி கட்டி மூட்டை கட்டி வச்சுட்டு உங்கள் ஆய்வு அறிக்கையில் மூட்டை கட்டி வச்சுட்டு அடுத்த போல பாருங்க. உங்களுக்கெல்லாம் வானிலை அறிக்கை சொல்ல தகுதியே கிடையாது, இத்தனோடு கிடையாது, சரிங்களா? வானிலை ஆய்வாளர் நீங்கள் ஏதாச்சும் எருமை மாடு இருந்தால் மேய்க்க போங்க. உங்களுக்கெல்லாம் வானிலை அறிக்கை சொல்ல தகுதியே கிடையாது, இத்தனோடு கிடையாது, சரிங்களா? வானிலை ஆய்வாளர் நீங்கள் ஏதாச்சும் எருமை மாடு இருந்தால் மேய்க்க போங்க. உங்களுக்கெல்லாம் வானிலை அறிக்கை சொல்ல தகுதி. நீங்கள் சொன்னீங்க 3 நிகழ்வு கோயம்புத்தூர் தான் கழக்கம்னு. உங்கள் ஆய்வு அறிக்கை எந்த லட்சணத்தில் இருக்குது? உங்களுக்கு எதுக்கு சார் இந்த ஆய்வு அறிக்கை இல்லை? பேசாம பொட்டி கட்டி மூட்டை கட்டி வச்சுட்டு உங்கள் ஆய்வு அறிக்கையில் மூட்டை கட்டி வச்சுட்டு அடுத்ததே கிடையாது, இத்தனோடு கிடையாது, சரிங்களா? வானிலை ஆய்வாளர் நீங்கள் ஏதாச்சும் எருமை மாடு இருந்தால் மேய்க்க போங்க. உங்களுக்கெல்லாம்.
நான் எவ்வளவு உங்களுடைய மனது சோறாமல் இருக்கிறதுக்கு தென்மேற்கு பருவமழை காலத்தில் கூட தெரு தெருவாக மாதத்துக்கு 25,000 செலவு செய்து வானிலை அறிக்கை கொடுத்து அவ்வளவு உழைத்த என் மனது வெடிக்குமா வெடிக்காதா? தூங்கவில்லை இரவு முழுவதும். ஆனால் மரியாதைக்குரிய ஆசிரியர் பெருமக்களை தயவு செய்து வானிலை குறித்த பாடங்களை அவர்களுக்கும் கொஞ்சம் எடுங்க. நான் எடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனால் இதே என்னன்னா வானிலை குறித்த பாடம் எடுத்தா அவங்களும் வானிலைக்கு ஆர்வம் மூட்டி வானிலை ஆய்வாளர்களாக மாறி அவர்களும் இந்த மக்கள்கிட்ட போய் சிக்கிக்கிடுவாங்களோ என்ற ஒரு பயம். உண்மையிலேயே ஏன் என்னுடைய குழந்தைகளுக்கோ என்னுடைய பிள்ளைகளுக்கு ஏன் இந்த வானிலை அறிக்கையை சொல்லிக் கொடுக்கவில்லை? நான் படும் கஷ்டம் போதும். இரவு பகல் தூங்க முடியாது. இதுல இருந்தா மன உளைச்சல் தான் மிஞ்சும். ஒற்றை அறிக்கை வானிலை அறிக்கை மட்டுமே நீங்க பார்க்க முடியாது. இதுல குடும்பம் எங்க பார்க்கறது, வேற பணி எங்க பார்க்கறது, பள்ளி எங்க பார்க்கறது, முடியவே முடியாது. இந்த பணி வேற யாருக்குமே வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் நான் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க கூட விரும்பல. ஏன்னா அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்கட்டும், அவர்கள் நன்றாக இருக்கட்டும். ஏன்னா எதிர்காலத்துல வானிலை ஆய்வாளர்களுக்கு வந்து பெரிய சவாலான இருக்கும். ஏன்னா மக்களுக்கு எதுவும் புரியாது. எல்லா வானிலையாளர்களையும் திட்டி தொலைப்பாங்க, நிச்சயமா அது நடக்கும். புரிதல் இல்லாதன் காரணமாக இயற்கை சவால், காற்றுக்கு வேலி போட முடியாது. நீங்க சுவாசிச்சுக்கிட்டீங்களே காற்று, அது எங்கே நம்ம வீட்டு காற்றா? வட துருவத்திலிருந்தும் தென் துருவத்திலிருந்தும் வெவ்வேறு மாதிரியாக திசை மாறி வரும். இன்றைக்கு இந்த வருஷத்துல இந்த பருவமழை தொடங்கிய பொழுது நிறைய பேருக்கு ஜுரம் வந்துச்சு. என்ன காரணம்? அந்த காற்று பனி பிரதேசத்திலிருந்து வந்த குளிர்காற்று, சீனால வழியாக வந்த காற்று. தென்மேற்கு பருவமழை காலத்தில் வரக்கூடிய காற்று எங்க ஆஸ்திரேலியாவிலிருந்து வரும். கண்டம் கடந்து கண்டம் வரக்கூடிய காற்று. இதை கண்டம் கடந்து கண்டம் வரக்கூடிய காற்றுல மட்டத்துக்கு மட்டம், உயரத்துக்கு உயரம் காற்றோட திசை வேகம் எல்லாம் மாறுபடும். தரையில் ஒரு திசை வேகம், 100 மீட்டர்ல ஒண்ணு, 1000 மீட்டர் ஒண்ணு, 2000 மீட்டர் ஒண்ணு, 10,000 மீட்டர் ஒண்ணு. புயல் எவ்வளவு உயரம் போகும், எப்படி இடைபடும், எப்படி செயலிழக்கும், எப்படி நறுக்கி விடுமா, அல்லது சப்பையாக்குமா, வடையாக்குமா, இல்லது மேல அளவுல ஒரு ரோலாக்குமா, அவ்வளவு இருக்குது அதுல பிரச்சனைகள். குளிர்காற்று வருதா, வெப்ப நீராவி வருதா, வெப்ப நீராவியில எத்தனை சதவீதம் வெப்ப நீராவி இருக்கு, குளிர்காற்றுல எத்தனை சதவீதம் இருக்கு, எங்கே அதை இடைமறிக்கும், தரையில ஏறினப்ப இடைமறிக்குமா அல்லது கடல்ல இருக்கிறப்ப இடைமறிச்சு கடல்ல கொட்டிடுமா? இவ்வளவு ஆய்வறிக்கை அதுக்குள்ள இருக்கு. சும்மா வாய்க்கு வந்ததை ஈஸியா பேசிடலாம். உயிர்கள் எடுத்து அன்பு வேண்டும், உயிர்கள் எடுத்து முதல்ல அன்பு வேண்டும். முதல்ல இந்த கமெண்ட்ஸ் பண்றாங்க பாருங்க, அவங்கள முதல்ல தெரிஞ்சு முதல்ல பாருங்க. ஆசிரியர் பெருமக்களே, கமெண்ட்ஸ்ல போய் பண்றேன்னா அடுத்தவர்கள் நோகடிக்காமல் பிற உயிர்களுக்கு நன்மை பயக்கும் விதமாக அந்த கமெண்ட்ஸ் இருக்கணும், உண்மையோட இருக்கணும். எதிர்கால சந்ததியினர்களை நம்ம இப்ப இருக்கிற சந்ததியினரை உருவாக்க தவறிட்டோம். சரியான ஒரு மனித குலத்தை அது நாம உருவாக்க முயற்சி செய்திருந்தாலும் சமூகம் அவர்களை கெடுத்து வைத்திருக்கிறது. ஆசிரியர் பெருமக்கள் நன்றாக அவர்களை உருவாக்க முயற்சி செய்திருந்தாலும் ஆனால் சமூகம் அவர்களை கெடுத்து வைத்திருக்கிறது. அவர்கள் இப்படி இருக்கிறார்கள். எல்லாமே தகவல் தொழில்நுட்பம், செல்போன், பல்வேறு மீடியாக்கள்னால, ஊடகம், அதாவது யூடியூப் போன்றவை, இதெல்லாமே பல்வேறு தகவல்களால கெட்டு போயிருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து அடுத்தவர்களும் புண்படுத்தாதபடி அதை கமெண்ட்ஸ் போடுங்க. உங்களுக்காக உழைப்பவர்கள் யார் என்று புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தவர்களுக்கு தொல்லை கொடுக்கும் விதமாக இருக்காதீர்கள். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இதற்கு மேல் இன்னும் சொல்லலாம். நிகழ்வு திரும்பி வரும், வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். You turn போடுகிறது, போட வாய்ப்பு இருக்கிறதாக எடுத்துக்கொள்ளுங்கள். ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறது, அரபிக்கடல் போனது குமரிக்கடல் வழியாக வங்கக்கடலுக்கு வரப்போகிறது, அதையும் ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் தென்சீன கடலிருந்து ஒரு நிகழ்வு வந்துட்டு இருக்கு, பிலிப்பைன்ஸ்லேருந்து, அதையும் ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். மாத இறுதி வரை நிகழ்வு இருக்கிறது, மழை இருக்கிறது என்பதை நினைவு கொள்ளுங்கள். கோடை மழை அதை விட கூடுதலாக இருக்கிறது. இவையெல்லாம் நாம் வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்காக இரவு பகல் ஆய்வறிக்கை மண்டை பிச்சு முடியை கொட்டி உட்கார்ந்திருக்கிறேன் என்பதை புரிஞ்சு கொள்ளுங்க. மனிதர்களுக்கு மனிதனை வாழ விடுங்கள். முதல்ல உபத்திரம் உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரம் செய்யாமல் இருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பணிவோடு வணங்குகிறேன், பாதம் தொட்டு வணங்குகிறேன். ஆளை விடுங்கள் என்று தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நன்றி.